கதை கேட்க ரெடி ஆயிட்டீங்களா? ஏற்கனவே வாசிச்சது கதை தான், இது சொந்த கதை. ஆனா சோக கதை இல்லை, என் சோக கதை இல்லை. ஓகேயா? நான் அப்போ வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர் இருந்தார். அவர் இதே போல் மூத்த மனைவி சிலிண்டர் வெடிச்சு இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. ரெண்டாவது ஒரு மலையாள பெண்ணை திருமணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தார். மூத்த மனைவிக்கு ஒரு பையன் இருந்தது. ரெண்டாவது இந்த பொண்ணு வந்து குழந்தை உண்டாயிருந்தாங்க. அந்த சமயத்தில் தான் அவர் இந்த காலேஜில் வேலை பார்த்தார். அப்போ திடீர்னு இதே மாதிரி ஒரு சூழல், அதாவது பால் வாங்க வந்தா கூட இந்த பொண்ணு வெளியில வந்து வாங்க முடியாது. புடவையெல்லாம் எடுத்துகிட்டு போயிருப்பான், பாவடையும் சட்டை மாதிரி தான் போட்டிருப்பாங்க. மலையாளிஸ் பொதுவாக அப்படி போடுவாங்கல்ல, அதனால அந்த பொண்ணு ரொம்ப கஷ்டப்படலை. ஜன்னல் வழியாகவே பாலை வாங்கும், ஜன்னல் வழியாகவே எதுவும் ஜாமான் வேணா வாங்கும், இப்படி இருந்தது குழந்தை உண்டானவ. அப்போ ரொம்ப கொடுமைப்படுத்திட்டு இருந்திருக்கான் அந்த பொண்ணை. இந்த பொண்ணு யார்ட்டையும் சொல்லலை, கதவை பூட்டிகிட்டே வீட்டில் இருக்கான். அவன் பூட்டிட்டு சாவி எடுத்துகிட்டு போயிடுவான். ஒரு சமயம் வந்து ரொம்ப அடிச்சு யார்கிட்டயோ அப்படின்னா இந்த மாதிரி இந்த வடக்காரன்னு நான் கதையில கொண்டு வந்த மாதிரி ஒரு பால்காரர்கிட்டயோ யார்கிட்டயோ இந்த பொண்ணு பேசுதுன்னு சொல்லி ரொம்ப அடிச்சு கொடுமைப்படுத்திட்டான். கொடுமைப்படுத்திட்டு அடிச்சு போட்டு போனோடனே இந்த பொண்ணு வந்து நம்ம எப்படியாவது இதுலேருந்து தப்பிச்சு போகணும், லவ் மேரேஜ் தான் இந்த பொண்ணும், தப்பிச்சு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பெட்டியை இழுத்து போட்டு ஏறி பார்த்த உடனே ஜன்னல் பக்கம் பக்கத்து வீடு தெரிஞ்சிருக்கு. பக்கத்து வீடு தெரிஞ்சதும் அவருக்கு இவங்க அம்மா எல்லாரும் நல்லா தெரியும். உடனே ஒரு சீட்டில் வந்து நான் ஆபத்தில் இருக்கிறேன், என்னைய காப்பாத்துங்கன்னு சொல்லி போட்டு அவங்க அம்மாவோட நம்பரையும் எழுதி அந்த ஜன்னல் வழியாக போட்டான். ஜன்னல் வழியாக போட்டதும் அந்த ஆள் பார்த்துக்கிறாரு. அவரும் வாத்தியார் தான், ஸ்கூல் வாத்தியார், இவர் காலேஜ் வாத்தியார். ஸ்கூல் வாத்தியார் பார்த்துருக்கிறாரு. பார்த்து ஆபத்தில் இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அதில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கூப்பிட்டு அவங்க அம்மா அம்மாட்ட தகவல் சொல்லிட்டார். உங்கள் பொண்ணு இங்கே கஷ்டப்படுது, நீங்கள் எப்படியாவது உடனே வந்து அதை காப்பாற்றி கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி தகவல் சொல்லிட்டார். இந்த அம்மா என்ன பண்ணாங்க, அந்த அம்மா அவங்க ஹஸ்பண்டு அப்பா அம்மா ரெண்டு பேர் மட்டும் வராமல், இவன் நம்ம தனியாக போனோம்னா இவன் நம்ம பொண்ணை நம்ம கூட விட மாட்டாள், அனுப்ப மாட்டேன்னு கூட தகராறு பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த காலத்தில் திருநெல்வேலியில் கொஞ்சம் ரவுடிசம் இருந்தது. நான் சொல்கிறதெல்லாம் வந்து 80க்கு முன்னால், 75 to 80 அந்த பீரியட். அவர் ரவுடியையும் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க கூட, பயமுறுத்தி கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு. அவன் வழக்கம் போல திருநெல்வேலிக்கே உள்ள ஒரு அருவாளையும் கொண்டு மறைச்சு கொண்டுட்டு அவன் வந்துட்டான். வந்த நேரம் இந்த வாத்தியார் வந்து அவங்க வீடு இருந்த வாசல் ஒரு ஒரு கடத்தெரு, நிறைய கடைகளுக்கு நடுவில் தான் அவங்க வீடு இருந்தது. இந்த வாத்தியார் வீட்டு வாசல்ல ஒரு சோஃபா, ஒரு ஈஸ்டரை போட்டு அதில் சாஞ்சு உட்காந்துக்கிட்டு டிரான்சிஸ்டரையும் நெஞ்சு மேலே வச்சுட்டு பாட்டு கேட்டுட்டு படுத்துருந்துருக்காரு. அப்போ அவங்க அம்மா அப்பா அந்த ரவுடி 3 பேரும் வந்திருக்காங்க.
வந்த உடனே திடீர்னு அவங்கள பார்த்த உடனே, என்ன திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டோடனே, இல்லை என் பொண்ணை கொஞ்சம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு வந்திருக்கோம் அப்படின்னு சாத்வீகமான முறையில தான் அந்த அம்மா பேசியிருக்காங்க. ஆனால் இவன் பேச ஆரம்பித்த உடனே இவன் எகிரி, இந்த வாத்தியார் வந்து எகிரி பேசின உடனே அந்த ரவுடிக்கும் அவருக்கும் வாக்குவாதம் வந்துட்டு. வாக்குவாதம் வந்து அவ்வளோ பேர் இருக்கிற கடத்தெருவில் அருவாளை எடுத்து வெட்டிட்டான். அருவாளை எடுத்து அந்த ப்ரொஃபஸரை வெட்டிட்டான். வெட்டி ஆன் the spot ஆள் காலி, இறந்துட்டார். உடனே தான் எல்லாம் போகிறாங்க, வீட்டுக்குள்ளெல்லாம் போகிறாங்க. போய் அந்த பொண்ணுகிட்ட கேட்காங்க. அந்த பொண்ணு அழுகுது. அது வரைக்கும் அந்த லவ் பண்ணி வந்ததுனால அந்த பேரண்ட்ஸ்கிட்ட கான்டாக்ட் இல்லை. பார்க்கும்போதே இப்படி ஒரு நிலைமையில பார்க்குது, அழுகுது. அழுத உடனே இவங்க வந்து சரி எப்படியோ அந்த ப்ரொஃபஸர் இப்படி இதாயிட்டு போலீஸ்கிட்ட சொல்லணும், நம்ம முதல்ல இங்கே வீட்டில் அவளுக்கு தேவையான ஜாமான்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி கிளம்புறப்ப தான் அதுக்குள்ளே வேற ஒருத்தர் தகவல் சொல்லி இந்த மாதிரி ரோட்டில் வெட்டி கொன்னுட்டாங்கன்னு தகவல் சொல்லி போலீஸ் வந்துட்டாங்க. வந்து வீட்டுக்குள்ளே அவனோட ஜாமான் எல்லாம் எடுத்து பார்க்குறாங்க. அவன் பெட்டி பெட்டியாக வச்சிருக்கிறான், எல்லாம் லாக் அண்ட் கீழே தான் இருக்குது. அதெல்லாம் எடுத்து பார்க்குறாங்க. எடுத்து பார்த்தா அவங்க வீட்டு வழியாக ஒரு லேடிஸ் ஸ்கூலுக்கு டீச்சர்ஸு ஸ்டூடெண்ட்ஸு எல்லாரும் போவாங்க. இவன் அந்த டீச்சர்ஸ் பல பேரோட கான்டாக்ட் இருந்திருக்கான். பல பேரோட கான்டாக்ட் இருந்து அவங்களுக்கு எழுதின கடிதங்கள், இவனுக்கு அவங்க எழுதின கடிதங்கள், அவங்களோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ, இப்படி எக்கச்சக்கம் அந்த பெட்டியில இருந்துச்சு. அப்பதான் எனக்கு தோணுச்சு, இவ்வளோ தப்புகள் பண்றவனுக்கு தான் சந்தேகம் அதிகமா இருக்கும். சந்தேகம்ங்கிறது வந்து ஒரு வியாதி தான், அது ஒரு கேடு. நம்ம மனசை நம்ம நல்லா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து நிஜமாவே நடக்கிற விஷயத்துக்கு நம்ம சந்தேகப்படலாம். ஆனா இப்படி சைக்கோத்தனமா நடக்க மாட்டாங்க. சைக்கோத்தனமா நடக்கிறாங்கன்னா இவங்க பண்ற தப்புகளோட அழுத்தம், குற்றங்களோட அழுத்தம் இவங்களை வேற விதமா பிஹேவ் பண்ண வைக்குது. அன்னைக்கு வந்து அந்த பொண்ணு என்ன செஞ்சாலும் கோவப்பட்டு சந்தேகப்பட்டு அப்படி இருந்த ஆளு கடைசியில அவன் முடிவு வந்து இப்படி ஒரு சோகமா முடிஞ்சது. கதை இங்க முடியல. போலீஸுக்கு போகிறாங்க. இந்த பொண்ணுக்கு குழந்தை பிறக்குது. இந்த இந்த போய் வந்த விஷயம் சம்பந்தமா இவங்க கூட்டிட்டு போன ரவுடி இவங்க வீட்டுக்கு அடிக்கடி வந்து போறான். நான் சொல்றது நிஜத்துல நடந்தது. திருநெல்வேலியில உள்ளவங்க பழைய ஆட்களுக்கு இந்த விஷயம் ஞாபகத்துல இருக்கலாம். அந்த அந்த ரவுடி வந்து இவங்க வீட்டுக்கு அடிக்கடி வந்துட்டு போறான். இந்த பொண்ணு அழகா இருக்கும், மலையாளி, நல்ல சின்ன பிள்ளையா அழகா இருப்பா. இவ அடிக்கடி வந்துட்டு போறான். இவளுக்கு 2 பிள்ளைகள் கையில. அவனோட மூத்ததார்த்து பையன், வயிற்று குழந்தை, சின்ன பிள்ளை. 2 பிள்ளைகளோட தனிமையில வாழ்க்கையை நடத்த முடியாம இந்த பொண்ணு அந்த ரவுடியோட போய் சேர்ந்துட்டா கடைசியில். அந்த ரவுடியை வந்து அவளை வச்சு வாழ்க்கை நடத்தினா. அப்புறம் வழக்கமாக எல்லா ரவுடிகளுக்குமே நடக்கக்கூடிய முடிவு வந்தது அவனுக்கும். அந்த பொண்ணோட கதை வந்து ரொம்ப சோகமான ஒரு கதை. இப்போ எங்கே இருக்குதோ தெரியல, எங்கே இருக்குதோ எப்படி இருக்குதோ. ஆனால் இது வந்து என்னோட பதின்ம வயசுல நான் எங்கள் தெருவில் நான் பார்த்த கதை. அதனால நான் கதை எழுதலான்னு நினச்ச உடனே, நான் இது ரொம்ப லேட்டாக எழுதின கதை தான். ஆனால் கதை எழுதலான்னு நினச்ச உடனே எனக்கு இந்த தீமை வந்து மனசில் வச்சுட்டு கொஞ்சம் கற்பனைகளை, அதாவது அவன் வெட்டி கொன்னான் அந்த மாதிரிலாம் கொண்டு போகாமல், ஆக்சுவலாக நடந்தது. ஆனால் ஒரு ரவுடி வந்து வீட்டு வாசல்ல அப்படிப்பட்ட பஜாரில் வெட்டி கொன்னது நடந்தது. ஆனால் நான் கதையை வந்து சும்மா அந்த வடக்காரரை ஒருத்தரை நுழைச்சு அந்த வடச்சட்டி மேலே அவன் விழுந்து செத்த மாதிரி நான் கதையை மாற்றினேன். அதனால இது நிஜத்துல இப்படி நடக்கத்தான் செய்யுது. நம்ம வந்து ஒதுங்கி ஒதுங்கி ஐயோ இது வேண்டாம், இது நல்லதா இல்லை அப்படின்னு நினச்சாலும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். நிறைய நெகட்டிவ் விஷயங்களை நம்மளும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். நல்லபடியாக இருப்போம். இருக்கிற காலம் கொஞ்ச காலம். ரொம்ப கோபத்துக்கும் சந்தேகத்துக்கும் இடம் கொடுக்காம தன்னை நம்பி வர்ற பெண்ணை நல்லபடியாக பார்த்துக்கிறணும், அன்பாக பார்த்துக்கிறணும். இதெல்லாம் வந்து சினிமா ஹீரோ இல்லை, அன்பா பார்க்கறதெல்லாம் நடக்காதது இப்படிலாம் சிலர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அன்பா பார்க்குறவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. நல்ல பெண்கள் மேலே அக்கறை கொண்டு அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு அவங்க விரும்பாத எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யாம அப்படி இருக்கிற ஆண்கள் எத்தனையோ பேர் இருக்க தான் செய்கிறாங்க. மனைவி இறந்து போய் கூட இறந்த மனைவிக்கு நேர்மையா இருக்கிற ஆண்கள் கூட இருக்காங்க. நிறைய நல்லவங்க இருக்கிற உலகம் இது. நிறைய நல்லவங்க இருக்கிறாங்க. சிலர் வந்து இந்த சபல புத்திக்கு இடம் கொடுத்து தன்னோட வாழ்க்கையையும் தன்னை சுத்தி இருக்கிறவங்களோட வாழ்க்கையும் கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம நல்லபடியா இருப்போம். ஒரு சபலத்துக்கு உள்ளாகிறதுங்கிறது ரொம்ப எளிமையான விஷயம், ஈஸியாக ஆயிடலாம். அது அடுத்தவங்களுக்கும் கேடு, நமக்கும் கேடு. நல்லபடியா இருப்போம். கோபத்தை அடக்குவோம். இந்த கதையின் மூலம் நான் வந்து உங்களுக்கு சொல்ற ஒரு அறிவுரையா இதை எடுத்துக்கோங்க. அதிக கோபம், கோபங்கிறது வரத்தான் செய்யும். ரொம்ப அதிகமான கோபம் வந்துச்சுன்னா அதை கட்டுப்படுத்திடுங்க. ஒரு இடத்துல இருக்கும்போது கோபமாகுது, அது நம்ம அங்கே உள்ளவங்க மேலே கை வச்சிருவோம் அப்படின்னு அந்த இடத்த விட்டு நகர்ந்துருங்க, வேற இடத்துக்கு போயிருங்க. சரியா? இன்னொரு கதையில பார்க்குறேன். சந்தோஷமா இருங்க, ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கிறேங்க. ஆரோக்கியமும் சந்தோஷமும் தான் வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். இன்னொரு கதையில, நல்ல கதையில பார்ப்போம். இந்த கதையை கேளுங்க. என்னோட யூடியூப் சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, நிறைய இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதனால கேளுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதை பற்றின உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள். லைக் பண்ணுங்க. Okay, like, comment and share, subscribe. பாப்போமா? பாய்.